அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஆவலோடு எதிர்பார்த்த உச்சநீதிமன்ற வழக்கு ஒரு முடிவுக்கு வருமா என்று ஒவ்வொருவரும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். அத்தனை திருமண்டலத்திலிருந்தும் நம்முடைய திருச்சபை விரும்புகிற நண்பர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டு பேசி கொண்டிருந்தீர்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் நான் என்ன சொல்லி கொண்டிருந்தேன்? இது இப்போதைக்குள்ள முடிக்க மாட்டார்கள், இது இழுத்து கொண்டு போவாங்க, இந்த அம்மா ஜட்ஜி ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க இந்த மாதம், தீர்ப்பை கொடுக்காம போவாங்க, இல்லை தீர்ப்பை ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டு போவாங்க, இது நடக்காது. ஏன்னா நமக்குள் நம்முடைய திருமணத்தில் இருக்கிற வேடதாரிகள், அதாவது சுயநல விரும்பிகள், இவர்கள் தாந்தோணித்தனமாக நம்முடைய திருமணத்தை நிர்வகிக்க ஆளே இல்லாமல் அவர்கள் வைத்ததுதான் வரிசை என்று கொள்ளையடிப்பதற்காக அதை கேட்க கமிட்டி இல்லாமல் மற்றும் லே செக்ரட்டரி இல்லாமல், இவர் ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரி இல்லாமல் இவர்கள் தாந்தோணித்தனமாக கொள்ளையடிக்கலாம் என்று ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து அதற்கு பணம் செலவழித்துக் கொண்டிருக்கிறார் பர்ணபாஸ். இந்த வழக்கை இழுத்து இழுத்து கொண்டு போயிட்டால் அவருக்கு ஆட்சி காலம் இன்னும் 2 வருஷம், அவருடைய ரிட்டையர்மெண்ட் காலம். அது வரைக்கும் தன்னை கேட்க யாரும் இல்லை, நாம் வைத்ததான் வரிசை, கஜனா கல்லாப்பட்டியை நிரப்புவோம் என்று சொல்லி அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு வசூல் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, அத்தனை ஆலயத்தில் உள்ள காணிக்கைகள் எங்கே போகுது? திருச்சபை மக்களுக்கு நான் எவ்வளவோ டீச் பண்ணி கொடுத்துட்டேன், கேட்கல. எனக்கு என்ன ஒன்றும் கிடையாது. அவங்க தான் ராஜா போல அடிச்சு. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய திருமணத்தில் அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, நிர்வாகம் பண்ணுறதுக்கு மேனேஜர் கிடையாது, ஒருத்தர் கிடையாது, அனாதையாக்கப்பட்டிருக்கிறோம். 24 டயசிஸும் இன்றைக்கு அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. கேட்க நாதி இல்லை. உச்ச டபுள் பெஞ்சில் நமக்கு என்ன மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 2 ஜட்ஜை போட்டாங்க. அவங்க நல்லா வீட்டில் உட்காந்து 25 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. 25 லட்சம், 2 ஜட்ஜுக்கு 10 10 லட்சம், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கு 5 லட்சம் ப்ளஸ் டிஏ. அவங்க பதவிக்கு வந்து எத்தனை மாதம் ஆச்சு? 3 மாதத்தில் தேர்தலை முடிச்சுட்டு போனோம். ஆனால் நம்ம ஆட்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போனனால அவங்களுக்கு கொள்ள லாபம். அவங்க இந்த ஒரு வேலையை பார்க்குறாங்க, இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு அவங்க பதவியில் இருக்கிறாங்க. அப்போது 25 லட்சம் ரூபா நம்மளுடைய தலைமை செனாடுல இருந்து போயிட்டு இருக்குது. அவங்க நமக்கு நிர்வகிக்கவே இல்லை. பட் ரெக்கார்டிக்கலாக அவங்க ஸ்டேல இருக்குது. அவங்க பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருக்குறாங்க, அவங்க வேற வேலையை பார்க்குறாங்க. ஆனால் 25 லட்சம் ரூபா நம்முடைய காணிக்கை பணம் விரயமாகி கொண்டிருக்கிறது. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆயாச்சு, இன்னும் அதற்கு முடிவு காலம் அல்ல. அப்போ நம்ம திருந்த வேண்டியவங்க யாரு? நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் தான், நம்முடைய திருச்சபை நிர்வாகிகள் தான். நாம சுயநலத்தோடு வாழ்ந்தனால இன்றைக்கு யாரோ வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க நம்ம காணிக்கை பணத்தில். அதனால திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் கண்ணீரோடு ஜெபிங்க. இதுவும் ஆண்டவருடைய சித்தம் தான். நீங்கள் நினைக்கலாம் ஏதோ நமக்கு கடவுள் இரக்கம் காட்டல நினைக்காதீங்க. கர்த்தர் தான் இதை பெர்மிட் பண்ணியிருக்கிறார். உங்கள் தலையிலேருந்து ஒரு முடி கீழே விழனாலும் தேவ சித்தம் இல்லாமல் விழாது. அப்போ இன்றைக்கு நீங்கள் நாம் எல்லாரும் நிர்பந்தமாக நிற்கிறதுக்கு காரணம் ஆண்டவரும் ஒத்துழைப்பு கொடுக்குறார். கிடக்கட்டு சாகட்டு, கிடக்கட்டு கஷ்டப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி பாருங்க. வீடு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதுதான் பழமொழி, இதுதான் நடைமுறை, இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, ஒரு யார் நம்ம டிஎஸ் ஜேசி கண்ணாச்சி வந்து ஒரு அட்வொகேட்டை போட்டாங்க. அவங்க 50 லட்சம் ஒரு வாய்தாவுக்கு போகிறதுக்கு அவங்க டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் 50 லட்சங்கிறதுலாம் சாதாரண காரியம். இன்றைக்கி 1 கோடி ரூபா 2 கோடி ரூபாங்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, 2-3 வாய்தால முடிஞ்சிடும், 4 வாய்தா 50 50 2 கோடி கொடுத்தாச்சு, கதை முடியலை, வாய்தா இழுத்து போயிட்டுருக்கு. அதே போல் நாகர்கோயிலேருந்து ஒரு ப்ரொஃபஸரும் ஒரு அட்வொகேட்டை போட்டு அனுப்புனாங்க. ஏதோ 2 மாதம் 2 வாய்தா 3 வாய்தால முடிஞ்சுன்னு பார்த்தாங்க, தம் கட்ட முடியல, இழுத்து போயிட்டுருக்கு. அப்போது இதெல்லாம் காரணம் என்ன, இதை இழுத்தடிக்கிறதற்கு பர்ணபாசை போன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பணமும் அவங்களுக்கு தானே. Owner of the Tirunelveli diocese யார்? ப்ராப்பர்ட்டி ஓனர் அண்டு எல்லா சர்ச்சுக்கு ஓனர் யாருப்போம்? பர்ணபாஸ். கேட்க நாதி இல்லை, அவர் வச்சதான் வரிசை. அவர் என்ன கொள்ளையடிச்சாலும் கேட்க முடியாது. மற்றபடி நம்ம காணிக்கை பண்ணால் டைசிசன் ஆஃபீஸுக்கு வரும், அதுக்கு ஆடிட்டிங் இருக்குது, அதுக்கு ட்ரெஷரர் இருக்கிறாரு, அதுக்கு கீழே இத்தனை பேர் பணிபுரியுறாங்க. இப்போ அப்படியா இருக்குது சொல்லுங்க? அவர் தனியாக மகாராஜ நகரில் ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. அதனால இதுவும் கர்த்தர் அனுமதித்ததே. அதனால வழக்குக்கு போவது மதியினந்தான் நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போவான்னு நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. அதனால் வழக்குக்கு விலகுவதுதான் மனுஷனுக்கு மேன்மை. வழக்குக்கு விலகணும், விலகிறதான் மனுஷனுக்கு மேன்மை. ஏன்னா பேதை நெடுக போய் தலையை விட்டு தண்டிக்கப்படுவான்னு வேதம் சொல்லுகிறது. ஆகவே இனி நடக்கிற காலங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் அறிவுறுத்துகிறார். நாம் ஒன்றுபட்டு இருந்தால் இப்படிப்பட்ட திண்டாட்டம் தேவையில்லை. நாம் ஒன்றுபடாத காரணத்தினால் ஒருத்தர் மேலே உள்ள ஒருத்தருக்கு காழ்ப்புணர்ச்சினால அவன் வழக்குக்கு போக, அவனை அதை எதிர்கொண்டு இவர் வழக்குக்கு போக, மாற்றி மாற்றி இப்படி நடந்ததுனால இன்றைக்கு நம்முடைய திருமண்டல காணிக்கை பணங்கள் அந்நியருக்கு தாரை வார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. என் கணக்கில் என்னன்னா, அப்பாவு வந்து அவர் போன பீரியடில் ஏடிஎம்கே பீரியடில் அவர் வந்து தோற்கடிக்கப்பட்டார். அதற்காக வழக்கு தொடுத்தாங்க. அந்த ஏடிஎம்கே பீரியடில் 5 வருஷமும் அந்த வழக்கு முடிஞ்ச பாடில்லை. அதுக்கப்புறம் வழக்கு முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு போட்டாங்க. இப்போ 4 வருஷம் டிஎம்கே ஆட்சியில் 4 வருஷம் அப்பாவு இப்போ சபாநாயகராக இருக்கார். ஆனாலும் 9 வருடங்களாக அந்த வழக்குக்கு தீர்ப்பு வெளிவரவில்லை. ஒருவேளை நம்ம கதையும் தீர்ப்பை ரிசர்வ்டுன்னு போட்டாங்கன்னு வச்சுருக்கேன். இந்த அம்மா ரிட்டையர்டாக போகுது இந்த மாதம், ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு போட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? 5 வருஷம் இல்லை 10 வருஷம் ஆச்சுன்னு என்ன செய்வீங்க?
ஒருவேளை கவர்மெண்ட்டு ஜப்தி பண்ணிட்டு நினச்சுவீங்க. அப்போது நாம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை பழைய கதை சொல்லுவாங்கல்ல, 5 மாடுகள் ஒன்றாக இருக்கும்போது ஒரு நாள் சிங்கம் வரும்போது 5 மாடுகளும் ஒன்றாக சேர்ந்து சிங்கத்தை முட்டி வீழ்த்திட்டு, ஆனால் 5 மாடுகளும் கோபத்தில் சண்டையில் தனித்தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது எப்பவும் போல் அந்த சிங்கம் வந்து ஒவ்வொரு மாடையாக அடித்து கொண்டது போல் இன்றைக்கு 24 திருமண்டலமும் ஒற்றுமை இல்லாமல், நிர்வாகிகள் ஒருவருக்கு ஒரு ஒற்றுமை இல்லாமல் அடித்துக்கிட்டு கடித்துக்கிட்டு இருக்கிறனால எதிரி வந்து ஒவ்வொருவரையும் பலமாக தட்டுறான். ஆட்சி பிஜேபி ஆட்சி எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது. முற்றிலுமாக நம்முடைய டயசிஸ் முடக்கப்படுவதற்கு கால சூழ்நிலைகள் மிக நெருங்கி இருக்கிறது. ஆகவே நல்லா ஜெபிக்கிறவங்க அதிகமாக ஜெபிங்க. நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமான காரியம். ஆனாலும் இது எப்படி முடியும்னு தெரியல. இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்ல 19ஆம் தேதிக்கு தள்ளி போட்டுருக்காங்க. 6ஆம் தேதியிலேருந்து இப்போ எங்கே போயிருக்கு? 19ஆம் தேதி. 19ஆம் தேதி இதே போல் மத்தியானம் 2 மணிக்கு முதல் கேஸாக வரும்னு சொல்லி அந்த ஆர்டர் காப்பியை நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல் கேஸாக வரும்னு சொல்கிறாங்க. ஆகையினால இதுவும் முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது. எழுதி வச்சுடுங்க, இதுவும் முடியாது. இன்னும் நிறைய வழக்குகள் விசாரிக்க வேண்டியது. சிஎஸ்சிடிஏ சம்மந்தப்பட்ட வழக்கெல்லாம் அவங்க உள்ள என்டர் ஆனாலே அதை விசாரணை ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் இது, ஆனால் இந்த காலதாமதங்கள் ஒரு வகையில் நமக்கு நன்மையாக தான் முடியும். அதனால் எல்லாரும் கருத்தோடு ஜெபிங்க. நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய திருமண்டலத்திற்கு செய்வாராக. திருச்சபை வளர்ந்து பெருகட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.